பவானி ஈஸி சிம்பிளில் இன்னைக்கு கந்த சஷ்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கஷ்டங்களோட வினையை குறைப்பவர் தான் கந்தன். அதுக்கு தான் சொல்வாங்க வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் நம்ம கந்த சஷ்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி விரதம் எல்லாமே தெரியாத பல டீட்டெயில் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடைபெறுது. ஃபர்ஸ்ட் சஷ்டியை பத்தி பாத்துடலாம். ஐப்பசி மாசத்துல அமாவாசை திதிக்கு மறுநாளான பிரதமை திதியில தொடங்கி ஆறாம் நாளான சஷ்டி திதி வரையில் விரதம் இருந்து ஆறாம் நாளில் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பின்னர் தங்களின் விரதத்தை முடிப்பது ஐதீகம்னு சொல்லப்படுது. கிராமத்துல எல்லாம் பழமொழியா சொல்லுவாங்க, சட்டியில இருந்தால் அகப்பையில் வரும்னு. ஆனா அதுக்கு உண்மையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமணமான பெண்கள் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக முருகப்பெருமானை நினைத்து ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டி திதியில் ஆரம்பித்து ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி திதி வரை விரதம் இருந்தால் சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் விரதத்தை முடித்தால் நிச்சயம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதுதான் நிச்சயம். மனதை அடக்கக்கூடியதுதான் கந்த சஷ்டி விரதம்னு சொல்லப்படுது. முருகருக்கு கந்தன் ஒரு பேர் சொல்வாங்க. கந்து என்றால் யானையை கட்டி போடும் தூண்னு அர்த்தம். எதற்கும் அடங்காமல் நான் தான் பெரியவன் என்ற மமதையில் தறிக்கெட்டு திரியும் மனதை அடக்கி இறைவன் என்ற தூணோடு சேர்த்து கட்டுதல்னு அர்த்தம். இதன் காரணமாக தான் முருகப்பெருமானுக்கு கந்தன்ற பேர் வந்தது. அமாவாசைக்கு பின் வளரும் சந்திரன் பொதுவாக மந்தமாக இருக்கும். ஆனால் ஆறாம் நாளான சஷ்டி திதியில மட்டும் பாத்தீங்கன்னா அரை நிலவாக வசீகரம் தோற்றத்தோட அழகா இருக்கும். முருகன் என்றாலே அழியாத அழகுடையவன் அர்த்தம். அறிவியல் சார்ந்த அர்த்தமாவும் பாத்தீங்கன்னா, அரை நிலவு நாளில் நிலவில் இருந்து வெளிப்படும் ஈர்ப்பு விசையானது சரிவிகித அளவோடு இருக்கும். இதன் காரணமாக இயற்கை எந்தவித சீற்றமும் இல்லாமல், கடல் கொந்தளிப்பு இல்லாமல் ஏகாந்தமாக அமைதியாக காணப்படும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா இறைவன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மற்றும் ரிஷிகளுக்கும் துன்பம் விளைவித்து அட்டூழியம் செய்யும் அசுரர்களை வந்து முழு முதற் கடவுளான விநாயகர் முதல் சிவன், விஷ்ணு, பராசக்தின்னு எல்லா தெய்வமே வந்து வதம் செய்து அழிப்பதுதான் வந்து வழக்கம். ஆனா அதற்கு மாறாக முருகப்பெருமான் வந்து அசுரர்களுடன் போரிட்டு அவர்களை அழித்தொழிக்காமல் அவர்களை மன்னித்து தடுத்து தன்னுடனே ஆட்கொண்டதால் தான் அதனை சூரசம்ஹாரம்னு சொல்றாங்க. அதற்கு அர்த்தம் பாத்தீங்கன்னா பகைவர்களையும் மன்னித்து அருள் பாலிப்பதே முருகனுடைய அருள்னு சொல்வாங்க. சம்ஹாரத்தோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சம் என்றால் அழகு, அன்பு, சுத்தம், வெற்றி, நன்மைன்னு பல அர்த்தம் உண்டு. இத்தனையும் நம்மளுக்கு கொடுக்கறது தான் வந்து சம்ஹாரம். நம்மிடம் உள்ள தீய குணங்களை தான் என்ற அகந்தையும் விட்டொழித்தால் தான் நம்மளுக்கு இத்தனை நன்மைகளும் கிடைக்கும்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் நம்ம கந்த சஷ்டி உருவான விதத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தக்ஷகன், காசிபன் என்ற இரு புதல்வர்கள் இருந்தாங்க. அவர்களுள் தக்ஷகன் வந்து சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவபெருமானுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்ரனால் கொல்லப்பட்டான். அடுத்து காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றான். ஒரு நாள் அசுரகுரு சுக்கிரனால் ஏவப்பட்ட மாயை எனும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான். இதைத் தொடர்ந்து காசிபனும் மாயை எனும் அசுர பெண்ணும் இணைந்து சூரபத்மனும் சிங்க முகமுடைய சிங்கனும் யானை முகமுடைய தாரகனும் ஆட்டு தலையுடைய அஜமுகி என்ற அசுர பெண்ணும் பிறந்தனர்.
மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர். காசிபர் வந்து தன் பிள்ளைகளிடம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செய்தார். இவர்கள் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து நூத்தி எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளவும் இந்திர நாளம் எனும் தேரையும் வரமாக பெற்றான். மேலும் தனக்கு சாகாவரம் வேண்டும் என சூரபத்மன் சிவனிடம் கேட்க, பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் வேண்டும் என்ற சிவன் எந்த வகையில் அழிவு வர வேண்டும் என கேட்டார். அதற்கு சூரபத்மன் பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தனக்கு அழிவு வர வேண்டும் என்று வரம் கேட்டார். இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தம்மை போல் பலரை உருவாக்கி இந்திரன் முதல் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றிக் கண்களையும் திறக்க அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தார். அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றி ஆறு கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர். அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களையும் இரு கரங்களையும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றினார். திருக்கரத்தில் வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான், இந்திராதி தேவர்களே, நீங்கள் அசுரர்களுக்கு சிறிது அஞ்ச தேவையில்லை, உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என் வேலை என்றார். அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தாரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்தார். ஆறாம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன் தான். தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரபத்மன், பாலகன் முருகனா எனக்கு எதிரி யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க முடியாது என்று வீராவேசம் கூறினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர். சூரனோ கடலின் நடுவில் வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். உலகை ஆள வந்த முருகன் அந்த நகரை அடைந்தார். சூரன் அவனை பார்த்து ஏளனம் செய்தான். முருகன் அசரவில்லை. முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என்றும் பாவம் என்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தை கண்டு முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார். தன் விஸ்வ ரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது. முருகா, என் ஆணவம் மறைந்தது, உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். அந்த கடலின் வடிவமாகவே நான் இங்கு தங்குகிறேன். உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியை கதி என சரணமடையும் புத்தியை பெற வேண்டும் என்றார். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடம் இருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்து ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார். Sashti viratham ஐப்பசி மாத தீபாவளி அமாவாசையின் பின், அதாவது வளர்பிறை பிரதமை முதல் ஆரம்பித்து ஆறாம் நாளான சஷ்டி திதி வரையிலான ஆறு தினங்களும் அனுஷ்டிக்கப்படும் முருகப்பெருமானுடைய சிறப்பான நோன்பாகும்.
கந்த சஷ்டி விரதத்தை முறையாக அனுஷ்டிப்போருக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய மூன்று சக்திகளுக்கும் தலைவனான முருகப்பெருமானது பேரருள் கிட்டும். சஷ்டி அன்று கந்தனுக்கு அபிஷேகம் செய்த பாலை பருகுவோருக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இந்த கந்த சஷ்டி விரதம் முதல் நாளில் வேலை பெற விரும்புவோர்கள் மற்றும் சத்ரு கடன் தொல்லையினால் அவதிப்படுபவர்கள் கந்த சஷ்டி கவசமும், குழந்தை பாக்கியம் பெற விரும்புபவர்கள் திருப்புகழும், கடும் நோயினால் அவதிப்படுபவர்கள் சண்முக கவசமும் மற்றும் திருமுருகாற்றுப்படையும், திருமண பாக்கியம் வேண்டுபவர்கள் திருப்புகழில் குறிப்பிட்ட பாடல்களும் சுப்பிரமணிய புகஞ்சமும் பாடி முருகனை வணங்கி வர அவரவர் பிரார்த்தனைகளை அந்த முருகப்பெருமான் தட்டாமல் நிறைவேற்றுவார். மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத வியாதிகள், நீண்ட நாட்களாக இழுவையில் இருக்கும் வழக்குகள், தொடர்ந்து தொல்லை தரும் சத்ருக்கள் ஆகியவற்றால் ஏற்படும் தொல்லைகள் இந்த ஆறு நாட்களில் சத்ரு சம்ஹார அர்ச்சனை செய்து வணங்கி வர தொல்லைகள் முற்றும் நீங்கி நிம்மதியை தரும் என்பது நிதர்சனம். திருமணம் இல்லாமல் ஒருவருக்கு வாழ்க்கை முழுமை அடையாது என்பது போல குழந்தை இல்லாமல் திருமண வாழ்க்கை நிறைவு பெறாது. வாழ்க்கையில் நாம் எதற்கு ஓடிக்கொண்டிருக்கின்றோம், எதற்கு சம்பாதிக்கின்றோம் என்பதற்கு அர்த்தம் கொடுப்பது குழந்தைதான். முன்ஜென்ம வினை ஆனாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. இந்த ஆறு முகனுக்கு உரிய விரதங்களுள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது கந்த சஷ்டி விரதம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதைத்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பை கருப்பையில் குழந்தை உருவாகும் என்ற பழமொழியாக கூறுவார்கள். முருகனுக்கு ஆறு முகம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த ஆறு முகத்தோட தத்துவம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு முகம் மகாவிஷ்ணுக்கு, இருமுகம் அக்னிக்கு, மூன்று முகம் தத்தாத்திரேயருக்கு, நான்கு முகம் பிரம்மனுக்கு, ஐந்து முகம் சிவனுக்கும் ஹனுமனுக்கும் காயத்ரி தேவி ஹேரம்ப கணபதிக்கு, ஆறு முகம் கந்தனுக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையில குறிப்பிட்டு எழுதியிருக்கார். உலகை பிரகாசிக்க செய்ய ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள் செய்ய ஒரு முகம், வேள்விகளை காக்க ஒரு முகம், உபதேசம் புரிய ஒரு முகம், தீயோரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் குலவ ஒரு முகம்னு ஆறு முகத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அதே போல சரவண பவ என்றது வந்து ஷடாகர மகா மந்திரம். இந்த ஆறு எழுத்துக்களுக்கும் இருக்கிற அர்த்தமும் அதோட மகிமைகளையும் பார்க்கலாம். சானா லட்சுமி கடாட்சம், ரானா சரஸ்வதி கடாட்சம், பானா போகம் மோட்சம், நானா சத்ருஜயம், பானா முத்ருஜம், வானா நோயற்ற வாழ்வு. நம்ம சரவண பவன்ற இந்த வார்த்தைகளுக்கு இவ்வளவு பலன்களும் நம்மளுக்கு ஒன்னா சேர்ந்து கிடைக்கும். முருகருக்கு பாத்தீங்கன்னா மூன்று மைல்கள் இருக்கு. அதுல மாங்கனி வேண்டி உலகை சுற்றி வர உதவிய மயில் மந்திர மயில். சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் மயிலாகி முருகனை தாங்கினார், இது தேவ மயில். பின் சூரனை இருகூறாக்கியதில் வந்த மயில் அசுர மயில். ஆறு முகமும் பன்னெண்டு கரங்களும் கொண்ட முருகனின் திருக்கோலத்தை சஷ்டி விழாவின் போது மட்டுமே திருச்செந்தூரில் முழுதாக தரிசிக்கலாம். நாட்களில் அங்கவஸ்திரத்தால் மூடி விடுவார்கள். இத்தனை சிறப்புகள் மிக்க சஷ்டி விரதத்தை நாமும் கடைபிடித்து பக்தியும் முக்தியும் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும். கந்த சஷ்டி பத்தி தெரியாத சில விஷயங்களை தெரிஞ்சிருப்போம். முருகன் அருளை இந்த நல்ல நாள்ல நாமும் பெற்று நம் குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.